பொங்கலோ பொங்கல்.
அதே மாதிரி நம்ம பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அனைவருக்கும் மதிய வணக்கம் நண்பர்களே. பொங்கலோ பொங்கல். எமது இதயம் கணித பொங்கல் நல்வாழ்த்துக்களை இதன் மூலமாக தெரியப்படுத்திக் கொள்கிறேன். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் பூஜை போட்டாச்சு. சரி, போட்டுட்டு சாப்பாடு வந்து சாப்பிடலாம்னு சொல்லி உட்காந்துருக்கேன். ஆமாம் நண்பர்களே, வாங்க, நீங்களும் யாராக இருந்தால் கண்டிப்பாக சாப்பிட்லாம், கண்டிப்பாக வரலாம். அதே மாதிரி எங்கள் வீட்டில் சாப்பாடெலாம் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் வந்து செட்டியில் தான் வச்சு வச்சுருக்கோம் குழம்பெல்லாம். ஸோ இது வந்து எங்களோட பொங்கலுன்னா நாங்கள் வந்து இது மாதிரி தான் செய்வோம், செட்டியில் தான் பண்ணுவாங்க. அது எங்கள் வீட்டில் எங்கள் ஒய்ஃப் அதே மாதிரி பண்ணியிருக்காங்க. வாங்க, இப்போ வந்து படையல் போட்ட எல்லாம் தான் சாப்பிட்ருக்கோம். யாராவது வந்து எனக்கு கண்டிப்பாக வரலாம், கண்டிப்பாக கால் பண்ணலாம். பார்த்தீங்களா, இங்கே பார்த்தீங்களா குழம்புக்கு வந்து செட்டி, செட்டிக்கு வந்து குழம்புல வந்து அழைப்பை போட்டு வச்சுருக்காங்க. அழைப்புன்னா திரும்ப தெரியாத இந்த காலத்தில், பழைய காலத்தில் வந்து அழைப்பு இந்த கொட்டாங்குச்சி தேங்காய் ரொம்ப கொட்டாங்குச்சி அதில் செய்கிறது அது. ஸோ இந்த அழைப்பு வாங்குறதுக்கு நூறுரூபாங்க அந்த அழைப்புக்கு. ஆமாம், ரொம்ப வேல்யூங்க அதுக்கு. ஓகே நண்பர்களே, யாருக்காவது பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ண லைக் பண்ணுங்கள் மறக்காமல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த அழைப்பை வந்து எங்கள் அப்பாவை வந்து நிறைய பண்ணுவாருங்க ஊரில். எங்கள் அப்பா செஞ்சு கொடுத்தது எங்கள் வீட்டில் இருக்குது. ஸோ அதை வந்து மேலே எங்கேயோ வச்சுருக்காங்க, அதை செய்ய எடுத்து யூஸ் பண்ண முடியல. சரி, அதனால் இப்போ வாங்குறது யூஸ் பண்ணியிருக்காங்க. எங்கள் அப்பாவும் இதெல்லாம் பண்ணுவாருங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த விக்கிபீடியில் வந்து பிரம்மன்னு சொல்லுவாங்க, செட்டி கீழே வைக்கிறது பிரம்மனை ஸ்டாண்டு. இப்போ தான் வந்து கம்பியில் என்ன டிசைன் டிசைன்லலாம் வந்துடுச்சு. இப்போது ரொம்ப நல்லா வந்து பார்த்திங்கன்னா வெக்கிப்பீடியில் தான் பண்ணியிருப்பாங்க. அதை தாங்க அதை தான் வந்து இந்த மாதிரி செட்டிகளை வந்து அடியில் வச்சு அது செட்டி இப்படி அப்படி சாயாமல் இருக்கிறதுக்காக பெர்மனன்ட் ஸ்டாண்ட் மாதிரி பண்ணுவாங்க. அதையும் செய்வார் எங்கள் அப்பா, எல்லாமே பண்ணுவாங்க. இது பார்த்திங்கன்னா வந்து செட்டியில் ரசம் வச்சுருக்குங்க, பார்த்தீங்களா? செட்டி ரசம். வாங்க சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஓகே நண்பர்களே, சாப்பிட்டா முடிஞ்சாச்சு. வேறு லெவலாக இருந்தது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்களும் இன்றைக்கி பொங்கல் எல்லாமே நீங்களும் பொங்கல் கொண்டாடிப்பீங்க, சரிங்களா? நீங்களும் வேறு லெவலாக இருப்பீங்க. இருந்தாலும் மறுபடியும் சொல்கிறேன், என்னுடைய இதயம் கனிந்த பொங்கல் நல்வாழ்த்துக்களை இந்த பதிவு மூலமாக என் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அனைவருக்கும் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஓகே, வாங்க, பொங்கலோ பொங்கல்.